திருவெம்பாவை இரண்டாவது பாடல். பாசம் பரஞ்சோதிக்கே என்பாய் இராப்பகல் நாம், பாசம் பரம் சோதிக்கு என்பாய் இராப்பகல் நாம் பேசும் போதியும் போதே இப்போதாரவளிங்கே நேசமும் வைத்தனையோம் நேரிழையாய் நேரிழையீர் சீசி இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் ஈதோம் விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசுமலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பர் யாம் ஆரேலோர் எம்பாவாய். பாசம் பரஞ்சோதிக்கு ராப்பகல் நாம் என்று முதல்ல சொல்லுகிறார். இப்ப நம்முடைய பாசத்தை நாம் யார் மீது வைக்க வேண்டும்? அந்த பெண் மற்றொரு பெண்ணிடம் சொல்கிறார், நாம் இந்த உலக உயிர்களிடத்தில் வைக்கின்ற பாசம் என்றால் கொஞ்ச நாளைக்கு தான் கூட வரும். இந்த பாசம் என்பது வழுக்கி விட்டுடும். நிறைய படித்துறைகளில் போனால் பாசி படர்ந்துருக்கும், பார்த்து கால் வைக்கணும், இல்லைன்னா வழுக்கி விட்டுரும். அது மாதிரி தான் நாமல் உயிர்களிடத்தில் வைக்கின்ற பாசம் நிலையில்லாதது ஒன்று. அப்போ நாம் குழந்தையா இருக்கும்போது அப்பா அம்மாட்ட பாசம் வைப்போம், கல்யாணம் ஆன பிறகு மனைவிட்ட பாசம் வைப்போம், நண்பர்கள் பாசம் வைப்போம். ஆனால் இந்த பாசமெல்லாம் கூட வருமா என்று சொன்னால் கூட வராது. அதில் தான் அபிராமி பட்டர் சொல்றார், விழுத்துணையே என்று அபிராமி வைப்போம். எக்காலத்தும் இறைவை ஒருத்துதான் துணையாக இருக்கக்கூடியவன். ஆக எப்படி இந்த தூய நீரை இந்த பாசிகள் மூடி இருக்கிறதோ அதுபோல மனிதனாகிய நமக்கும் சில நேரம் பாசத்தில் நாம் நம்மை கட்டுக்கொண்டு ஆட்பட்டு விடுவோம். ஆக கண்ணதாசன் சொல்வான் திரைப்பாடத்திலே, பந்தம் என்பது சிலந்தி வலை, பாசம் என்பது பெரும் கவலை என்று சொல்வான். இந்த வரியத்தான் அவன் இங்கிருந்து எடுத்து சொல்றான். பந்தம் என்பது சிலந்தி வலை, பாசம் என்பது பெரும் கவலை. ஆக இந்த பாவங்கள், இந்த பாசங்கள் எல்லாம் அவர் சொல்கிறார், இந்த பாசங்கள் நமக்கு அதிகமாக அதிகமாக நாம் மெட்டீரியல் மீறியும் பாசத்தை அதிகமாக்கிவிடும். பையன் இந்த காரு கேட்டான், அதை கேட்டான், அந்த பெங்களா வாங்கி கொடு, அதை வாங்கி கொடு, அப்போ எல்லாத்தையும் பொருள்கள் மீதே நாம் பாசம் வைக்க ஆகிறோம். ஆக இறைவன் மீது பாசம் வைக்கிறோமா இல்லையா என்றை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் என்று இந்த பாடல் தெரிவிக்கின்றது. ஆக ரொம்ப அற்புதமான ஒரு கதையை சொல்கிறார் இவர். ஒரு அந்த ஜடபரதர் என்ற ஒரு ஞானி இருந்தார். இந்த ஜடபரதர் ஞானி இருக்கிற கடைசியில் அவர் மான் வளர்த்தார் ஆசிரமத்திலே. அவர் என்ன பண்ணினார் என்று சொன்னால், தான் உயிரிடும் காலத்திலே அந்த மானை பற்றி நினைத்து விட்டார். ஆக உயிர் விடும்போது யார் இதை நினைக்கிறார்களோ அதுவாக பின்னாலே பிறப்பார்கள் என்று நமது புராணங்கள் இதிகாசங்கள்லாம் சொல்கின்றன. அது மாதிரி அந்த மானை நினைத்து உயிர் விட்டார். அடுத்த ஜென்மாவிலே அவர் மானாக பிறந்தார். ஆனால் அந்த மானுக்கு ஜடபரதர் அந்த நினைத்து விட்டார். ஜடபரதர் என்ன ஞானம் இருந்ததோ அதே அந்த ஞானம் அந்த மானுக்கும் இருந்தது. ஆக அதனால் என்ன சொல்றார்கள், தேவர்கள் ஈசனை போற்றும் தகுதி தங்களுக்கு இல்லை என்று கூசுகின்றார்கள். ஆக மலர்பாதம் தந்தருள வந்தருளும் சேவன் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பு. ஆக இந்த பெண் சொல்கிறாள், நாம் வந்து யாரிடம் பாசம் வைக்க வேண்டும் என்று சொன்னால் சிவபெருமானிடத்திலே நம்முடைய பாசத்தை முழுமையாக செலுத்த வேண்டும். அதற்காகத்தான் இந்த பாவை நோன்பு முப்பது நாளும் இந்த இந்த தலத்திலே நாம் கொண்டாடுகிறோம் என்று. ஆக இந்த தேவர்கள்லாம் எப்படிப்பட்டவர்கள்? இந்த மானுடர்கள் கூட பாசத்தை ஈசன் மீது பக்தியாக செலுத்தி ஈசனை அடைந்து விடுவார்களாம். ஆனால் தேவர்கள் ஈசனை போற்றும் தகுதி தங்களுக்கு தகுதி தங்களுக்கு இல்லை என்று சொல்லுகிறார்கள். காரணம் என்று சொன்னால், இந்த தேவர்கள் இருக்கவர்கள் எப்போதும் பதவி ஆசை பிடித்தவர்கள். அவர்கள் தங்கள் பதவி நிலைத்துக் கொள்ளவும் அசுரார்களிடம் தங்களை காத்து கொள்ளவும் மட்டுமே ஈசனுடைய பாதத்தை தொடுகிறார்கள், வணங்குகிறார்கள். ஆக பூவளத்து மெய்யடியார்கள், தூய மெய்யடியார்கள் போன்று தேவர்களுக்கு இந்த பாசம் இல்லை. அதைத்தான் இங்க சொல்லுகிறார். பாசம் பரஞ்சோதிக்கு ராப்பகல் நாம் நேசமும் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போதும் இப்போதாரமடிக்கே நேசமும் வைத்தனையோ நீரிழையார் நேரிழையார் நேரிழை சீசி இவையும் செலவோ விளவாடி இயேசுமிடம் இதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசு மலர்பாதம் தந்தர். அந்த விண்ணோர்களுடைய அந்த பாசத்தை, அந்த பக்தியை இறைவனே ஏற்பதற்கு கூசுகிறான், அஞ்சுகிறான் என்று சொல்லுகிறார். ஆகினாலே அப்பேற்பட்ட உயர்வான பாடல் இது. ஆக அந்த பாசம் பரஞ்சோதிக்கு என்பார் ராக்னம் போது, நேற்று வரை என் பெண்ணே நீ பாசம் பரஞ்சோதிக்கே என்று சொல்லிவிட்டா சொல்லி போய் படுத்தாயே, நாங்கள் இப்படி பாடிக்கொண்டு வருகிறோம், இன்னும் நீ எழுந்திருக்கவில்லை, இன்று ஏதாவது மறைந்து விட்டாயா, மாறிவிட்டாயா நீ? அந்த இன்னொரு பெண் கேட்கிறாள். ஆக நீ என்ன பண்ணுகிறாய், இந்த படுக்கை மஞ்சத்திலே உன்னுடைய நேசத்தையும் பாசத்தையும் வைத்து விட்டாயா என்று அவரை செல்லமாக கடிந்து கொண்டு நேரிடையீர் என்று சொல்கிறார். ஆகையினாலே இப்பெல்லாம் இந்த ஆசியம் பண்றதுக்கு இது நேரம் இல்லை. அப்ப சொல்லிவிட்டு சீச்சி இவையும் விள இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் ஈதோ. ஆக சிவபெருமான கூட பேசுகின்ற வெற்றியை தருகின்ற வெடிகாலை பொழுது நேரம். அப்ப ஈசனை ஈசக்கிட்ட பாசம் பரஞ்சோதாக்கின்ற அவனை பற்றுமே நாம் பேச வேண்டும். ஆக இங்க விளையாடுவதற்கு கேலி பேசுவதற்கு இது இல்லை, ஏசுதலுக்கு இதை விட வல்லம் என்று பதிலளித்து, ஆக மாணிக்கவாசகர் சொல்ல வந்த விஷயம், ஆன்மீக சொற்பொழிலே நகைச்சுவை என்பது இருக்கக்கூடாது. நகைச்சுவை ஏதோ ஒரு ஊறுகாய் போல இருக்கலாம், ஊறுகாயே அந்த சொற்பொழிவாக ஆகக்கூடாது. ஆக பக்தி நெறியில் தரக்குறைவான நகைச்சுவையும் கேலி பேச்சுகளும் புகுந்து விடாத என்ற ஒரு கருத்தையும் இங்கே சொல்லுகிறார். அதை இந்த பெண்ணின் மூலமாக சொல்லுகிறார். ஆக சில செய்திகளை கூற நா கூசுகிறது, அவ்வாறே சில மனிதர்களை பார்க்கவும் நா கூசுகிறது என்று. அதனால் போல சிவபெருமான் பாதங்கள் கூசுகின்றராம். எதற்கென்று சொன்னார், தேவர்களின் புகழ்ச்சிகளை கேட்க பெருமானின் திருவடிகள் இவ்வாறு கூசுகின்றனவாம். அவன் எப்பேற்பட்டவன்? மலர்பாதம் தந்தருள வந்தருளும் ஈசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பர் யாம். ஆக விண்ணோர்கள் ஏத்திட கூசும் மலர்பாதம் இருக்கொண்ட அந்த சிவபெருமான் தில்லை கஷேத்திரத்திலே ஆனந்த நடராஜமூர்த்தியாக இருக்கின்ற அற்புதமான சிவக்ஷேத்திரம் தில்லை சிற்றம்பலத்துள் ஞான ஒளியுடைய தேசிகனாக இருந்து அருள் செய்கிறான். அதனால தான் நம்ம பழைய பாடல்லாம் அழகா சொல்லுது, சிவலோகநாதனை கண்டே செவித்திடுவோம் வாரே, சிவலோகநாதனை கண்டே சேவித்திடுவோம் வாரே, பவ பயங்களை போக்கி பரமபதத்தை தந்திடுவார் அந்த சிவலோகநாதனை கண்டு. கோபாலகிருஷ்ண பாரதி பாடுறார். அப்ப அப்பேற்பட்ட உயர்வான திருவடிகளோடு கொன்ற தில்லை சிற்றம்பலம். ஏன் அப்படி சொல்றார்னா, மாணிக்கவாசகர் அங்குதான் இறைவனோடு இரண்டர கலந்தார். இதை சிவபுராணத்திலே அவர் சொல்வார், இமைப்பொழுதும் என் நீங்கா இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன் என்று சொல்வார். மெய்யே உன் பொன்னடிகள்லாம் முப்பத்தி ரெண்டாவது ஸ்டான்ஸா. அந்த முப்பத்தி ரெண்டாவது ஸ்டான்ஸால முப்பதுக்கு உண்டான விளக்கம் என்னன்னா, அந்த முப்பத்தி ரெண்டாவது வரைக்கும் உண்டாலும் அவர் முப்பத்தி ரெண்டாவது வயதிலே தில்லை சிற்றம்பலத்தில் ஈசனோடு அடைந்தார். அதுதான் சொல்றார், தேசன் தில்லை சிற்றம்பலத்துள். அந்த சைவர்களுக்கு கோயில் என்று சொன்னால் சிதம்பர கஷேத்திரம். வைணவர்களுக்கு கோயில் என்று சொன்னால் திருவரங்கம். ஆக அதுவே நமக்கு சிவலோகம். அண்டங்கள் அனைத்துக்கும் அப்பாலுள்ள சிவலோகத்தில் உறைபவன். அதனால்தான் இப்ப சமீபத்தில் விஞ்ஞான ஆராய்ச்சியில கண்டுபிடித்தார்கள், உலகத்தின் மையப்புள்ளியாக எதிர்க்கிறது நாசா விஞ்ஞானிகளே கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார்கள். அந்த மையப்புள்ளி எங்கடா இருக்கிறது என்று சொன்னால் சிதம்பர பெருமானோட நடராஜமூர்த்தி குஞ்சிதபாதத்தின் கீழ்தான் இருக்கிறது. அப்ப மாணிக்க வாசகருக்கு அப்பயே தெரிஞ்சு விட்டது. அதனால் தான் சொல்லியிருக்கார், தேசன் தில்லை சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பர் யாம் ஆரேலோர் எம்பாவாய். அப்பேற்பட்ட ஈசனுக்கு அன்பு எது? அவனுடைய அன்புக்கு தகுதியானவர் யார்? நாம் யார்? சிவலோகநாதனாக விளங்கும் சிற்றம்பலத்தில் இருக்கும் நடராஜ பெருமான் அந்த அந்த அன்புக்கு தகுதியானவர்கள் யார் என்பதை அந்த பெருமானே தான் தீர்மானிக்கப்பட வேண்டும். அதனால நான் தான் அவ்வளோ பண்ணிட்டேன், நான் இந்த பக்தி பண்ணிட்டேன் அப்படின்னு நாம எதுவுமே நாம பறைசாற்றிக்க கூடாதான். சில பேர் சொல்லுவான், நான் ஐம்பத்தஞ்சு வருஷமா விஷ்ணு சகஸ்ரநாமம் பண்றேன், நாற்பது வருஷமா லலிதா சகஸ்ரநாமம் பண்றேன், நான் எங்க பண்றேன், எல்லாம் சுவாமி பண்ண வைக்கிறார். என்ன சுவாமி பண்ண வச்சார்னு சொல்ற அந்த வார்த்தையை தான் இந்த ஏசத்துக்கு இங்க விளையாடுறதுக்கு நேரம் இல்லை, அதனால பக்தி நெறியில ஆசியத்துக்கு இடமில்லை என்று ஒரு அற்புதமான விளக்கத்தை சொன்ன இந்த பாசத்தை பரஞ்சோதியின் மீதுதான் நாம் வைக்க வேண்டும் என்பதை கொண்டாடுகின்ற அற்புதம் பாட அற்புதமான பாடல் இந்த இரண்டாவது பாடல்.